ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளமுருகு குமரன் பேசுகிறேன். 2024ஆம் ஆண்டு வைகாசி மாதம் ரிஷபராசிக்கு உண்டான பலன்களை இங்கே பார்ப்போம். ரிஷபராசிக்கு ஜென்மத்தில் குரு, ஜென்மத்தில் சூரியன் இருப்பது உடல் உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனைகளை மட்டும் கொஞ்சம் ஏற்படுத்துமே தவிர மற்ற வேலை அலுவலகம் தொழில் செய்பவர் புரியவர்களுக்கு பூராமே நல்ல நன்மைகளை ஏற்படுத்தும். ஏன்னா குருவுடைய பார்வையை 5ஆம் இடத்தை பார்க்கிறார், 7ஆம் இடத்தை பார்க்கிறார், 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். இந்த குருவுடைய அமைப்பு அதாவது உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களையும் நல்ல அமைப்புகளையும் கொடுக்கும், சம்பள உயர்வுகளை ஏற்படுத்தும், வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பும், ஒரு சிலர் வெளிநாடு போகக்கூடியவங்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பும், வெளிநாட்டில் வாழ்பவர்களுக்கு வெளிநாட்டில் நல்ல சம்பள உயர்வு முன்னேற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தும். அதே மாதிரி திருமணம் முடியாதவங்களுக்கு கூட திருமணம் 7ஆம் இடத்தை பார்வை செய்வதால் திருமணம் முடிந்துவிடும். நல்ல அமைப்புகள் இருக்குது. திருமண வயது ஆண் பெண் இருபலருக்குமே முடிந்துவிடும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு ஒரு சிலருக்கு பழைய இடம்பொருளை மாற்றி அமைத்து புதிய வீடு வாசலை இடம்பொருள் கட்டுறதுக்கு யோகத்தை ஏற்படுத்தும். பூர்வீக சொத்துக்கள் வரவுகளை ஏற்படுத்தும். பெண்கள் வேலையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஐடி ஃபீல்டில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை எதிர்கால சிறப்பான அமைப்புகளை கொடுக்கும். ரிஷபராசிக்கு 9இல் 10ஆம் இடத்தில் சனி இருப்பது வெகு சிறப்பான காலமும் நல்ல எதிர்காலத்தை முன்னேற்றத்தையும் உண்டாக்கும். மெயினாக 10ஆம் இடத்தில் சனி இருந்தாலே இரும்பு சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி கட்டிட சம்மந்தப்பட்ட துறைகள். லக்கணத்தில் இன்னும் ஒரு 2 வாரத்தில் சுக்கிரன் லக்னத்துக்கு வரப்போகிறாரு. தங்கம், இரும்பு, ஆடம்பர பொருள் சம்மந்தப்பட்ட அனைவருக்குமே நல்ல முன்னேற்றங்களையும் நல்ல எதிர்காலத்தையும் நல்ல லாபத்தையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக அமையும். அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமைகள் நல்ல முன்னேற்றங்களும் எதிர்காலம் சிறப்பான அமைப்பாக அமையும். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை குரு பார்ப்பது பிள்ளைகள் வழியில் நல்ல நன்மைகளையும் பிள்ளைகள் நல்லா படிக்கக்கூடிய அமைப்பும் கல்லூரி மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களும் நல்ல படிப்பையும் உயர் படிப்பையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக இந்த வைகாசி மாதம் அமையும். வாழ்க வளமுடன். நன்றி.